ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு மணத்தக்காளி வத்தல் குழம்பு செய்கிறது பார்க்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். இது வந்து வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க, அல்சர் இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் சாப்பிட்லாம். சேம் டைம் வந்து டெலிவரி ஆகிருக்கவங்க கூட இதை எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு மணத்தக்காளி வத்தல் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது வந்து மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். எண்ணெய் சூடானதும் இதை போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 10லேருந்து 15 பல்லு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், பூண்டும் வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். ஆனால் அவங்கள்ட்ட இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லது உடம்புக்கு. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம உப்பு போட்டோம்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். ஒரு 2 மினிட்ஸ் ஆகும் வதங்கிறதுக்கு. ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா சிம்மிலே வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கணும். அடி பிடிக்காமல் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம்ல, ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மணத்தக்காளி விதையவும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் தேங்காய் ஆட் பண்ணாதவங்க இப்படியே கொஞ்சம் தண்ணி போட்டு கொதிக்க விட்டு இறக்கிடலாம். நான் வந்து தேங்காய் ஆட் பண்ண போகிறேன். தேங்காய்னா கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு அப்படின்னா ஒரு பெரிய துண்டு கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சின்ன சீரகம் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த வறுத்து வச்சுருந்த இந்த மணத்தக்காளி இந்த விதையும் சேர்த்து கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்கும், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேவையான அளவு தண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சிலவங்க கொஞ்சம் இவ்வளோ தண்ணி வைக்க மாட்டாங்க, கொஞ்சம் கெட்டியாகவே விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்ப்போம். இந்த மாதிரி வர வரைக்கும் தண்ணி வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம், இல்லைன்னா 5லேருந்து 8 நிமிஷம் சிம்மிலே வச்சு நல்லா வேக விட்டோம்னா நம்மளுக்கு அந்த மசாலாலாம் வெந்து நமக்கு தேவையான வத்த குழம்பு வந்து ரெடி ஆகிடும். மூடி போட்டு நல்லா நம்ம வேக வச்சிடலாம். ஒரு 8 நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சு வேகட்டும். வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மசாலாலாம் வந்து எண்ணெய்லாம் திரிஞ்சு நிற்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம வந்து எக்கு கூட பாயில் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.